நமக்கு உற்சாகத்தை கொடுக்கிற கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் ஒவ்வொரு வார்த்தைகளை குறித்து நாம் கற்று வந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் கூட ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ரோமர் 15வது அதிகாரம் 4வது வசனம். முற்காலத்தில் எழுதப்பட்டவை எல்லாம் நம்முடைய படிப்பினைக்காக எழுதப்பட்டிருக்கின்றன. இதனால் நாம் வேத வசனங்களிலிருந்து சகிப்புத்தன்மையையும் உற்சாகத்தையும் பெறுகிறோம். அவற்றுக்கூடாக நமக்கு எதிர்பார்ப்புண்டு. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சகிப்புத்தன்மையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, இன்றைய நாட்களிலே உற்சாகம் இல்லாத ஜனங்களாய், உற்சாகம் இல்லாத மனிதர்களாய் நாம் நடப்பதற்கு காரணம், தேவ வசனத்தில் இருந்த அந்த நன்மைகளை, அந்த வேத வசனத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களை, அந்த வேத வசனத்தில் இருக்கிற நம்பிக்கை ஊட்டுகிற வார்த்தைகளை நாம் அநேக நேரங்களிலே கவனிப்பதில்லை. வேத வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், வேத வசனங்களில் இருந்து சகிப்புத்தன்மையை மாத்திரமல்ல, உற்சாகத்தையும் பெறுகிறோம். இன்றைய நாட்களிலே ஜனங்கள் சோர்ந்து போயிருக்கிறார்கள், ஜனங்கள் நம்பிக்கையற்றிருக்கிறார்கள், நம்பிக்கை எதிர்பார்ப்பில்லாமல் இருக்கிறார்கள். இதற்கு காரணம் அவர்களுக்கு என்ன அடுத்தது நடக்க போகிறது, எப்படி என்னுடைய வாழ்க்கை போக போகிறது என்ற ஒரு நோக்கம் இல்லாதபடியினால் தான் ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அநேகருடைய நாட்களிலே தற்கொலை செய்வதற்குரிய காரியம், வாழ்க்கையை அழித்துக் கொள்வதற்குரிய காரியம், ஒரு எதிர்பார்ப்பில்லை, ஒரு நம்பிக்கை இல்லை, ஒரு ஆறுதல் இல்லை. இன்றைய நாட்களிலே உங்களுக்கு சொல்லுகிற ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், சத்தியம் என்னவென்றால், கர்த்தருடைய வார்த்தை நமக்கு என்ன செய்கிறது என்றால் உற்சாகத்தை தருகிறது. அது உற்சாகம் என்பது நம்பிக்கையை தருகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. உற்சாகம் மாத்திரமல்ல, அது நம்மை ஆறுதல் படுத்துகிறதா இருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகள், ஒருவேளை நம்முடைய சூழ்நிலை நம்மை அழிக்க நினைக்கலாம், நம்முடைய பிரச்சனைகள் நம்முடைய தலைக்கு மேலாக இருக்கலாம், என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கலாம். இன்றைய நாள் ஒரு சத்தியத்தை சொல்லுகிறேன். தேவனுடைய வார்த்தை எடுத்து வாசியுங்கள். எதிர்காலத்துக்குரிய நம்பிக்கையை இந்த வார்த்தை சொல்லுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு எதிர்காலம் என்ன தெரியுமா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார். கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்து மரிக்கிற ஒவ்வொருவர்களுக்கும் பரலோகம் உண்டு. இந்த வாழ்க்கை ஒருவேளை நமக்கு எல்லாமே எதிர்ப்பாய், எல்லாமே உபத்திரவமாய், எல்லாமே பிரச்சனையாய் இருக்கலாம். ஆனால் நாம் ஒன்று சிந்திக்க வேண்டும். நம்முடைய மரணத்துக்கு பின்பான ஒரு சமாதானமான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில வர வேண்டும். அவர் நம்முடைய உள்ளத்திலே பிறக்கும் போது அந்த உற்சாகம் நம்மை பலப்படுத்தும். அந்த உற்சாகம்.